Anandhi talks hundred percent non stop entertainment.
சின்ன திரை தம்பதிகளான ரச்சிதா மற்றும் தினேஷ் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு வாழறாங்க. Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில தினேஷ் கண்டஸ்டண்டா கலந்துக்கிட்டாரு. அதுல பல மறைமுக பாசிட்டிவ் தகவல்களை ரச்சிதாவுக்கு கொடுத்துட்டு வந்தாரு. அதே சமயம் ரச்சிதா அவங்களோட பிரிவு முடிவுல இருந்து மாறறதா இல்லைன்னு உறுதியா இருந்தாங்க. இந்நிலையில இந்த முடிவுக்கு காரணமாக சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மொத்தமும் கணவரோட வீட்டாரிடம் கொடுக்கணும்னு, அவரோட அம்மாவுக்கு எந்த உதவியும் பண்ணக்கூடாதுன்னு, பொருளாதார ரீதியில தன்னை பெற்ற தாய்க்கு உதவக்கூடாதுன்னு தடுத்ததன் விளைவு தான் இதுன்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இது பத்தி பேட்டி ஒண்ணுல தினேஷ் ரச்சிதா மகாலட்சுமி அவருடைய வழக்கறிஞரின் ஆலோசனையை பெற்றுதான் இப்படி என் மேல அபாண்டமா பழி சுமத்திருக்காரு, என்னை பிரிய வேணுன்றதுக்காக பல பொய்களை சொல்ல தயாராகிட்டாங்க. அதனால இனி ரச்சிதா மகாலட்சுமி கவலைப்பட வேண்டாம், நான் விவாகரத்து கொடுத்துடுறேன், இனிமே அவர் கூட சேர்ந்து வாழ வேணும்னு விரும்புறதுல எந்த ஒரு அறிவார்ந்த விஷயமும் இல்லை, நீதிமன்றத்துல விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம்னு தெரிவிச்சிருக்காரு.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.